இங்க ஒரு வீட்டு வேலைக்கார பொண்ணு தன்னோட அறுபது வயசான முதலாளியை விழுந்து விழுந்து கவனிப்பா. அவருக்கு கால் அமைக்க விடுறதுல இருந்து ட்ரெஸ் அயன் பண்ணி கொடுக்குற வரைக்கும் எல்லா வேலையும் அவ தான் செய்வா. தாத்தாவோட மகன் மருமகள்கள் அப்படின்னு யாருமே அவரை சரியாவே பாத்துக்க மாட்டாங்க. அவரோட பென்ஷன் காசை வாங்கி தான் ஃபேமிலியை ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. வீட்டோட எல்லா வேலையும் வாங்கி அந்த வேலைக்கார பொண்ணை ஒரு அடிமை மாதிரி தான் ட்ரீட் பண்ணிட்டு வருவாங்க. ஒரு நாள் அந்த தாத்தா வேலைக்கார பொண்ணு கிட்ட கேக்குறாரு, இந்த வீட்டுல யாருமே என்ன மதிக்கிறது இல்ல, நீ மட்டும் என்ன எதுக்கு இவ்வளவு பாசமா பாத்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதுக்கு அந்த பொண்ணு எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறா. இதை கேட்ட தாத்தா அடுத்த நாள் தன்னோட பையன் கிட்ட நான் இந்த வேலைக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதை கேட்ட பசங்க அப்புறம் மருமகள்கள் எல்லாருமே ரொம்ப கோவப்படுறாங்க. உங்களோட வயசு என்னாச்சு, இந்த வயசுல நீங்க கல்யாணம் பண்ணா ஊர் மக்கள் எல்லாருமே எங்களை பார்த்து துப்ப மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட பேர பசங்க எல்லாரும் சொல்றாங்க, சூப்பர் தாத்தா நீ கல்யாணம் பண்ணிக்கோ, நாங்க உனக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவை என்கரேஜ் பண்றாங்க. இதை கேட்ட தாத்தா ஏன் இஷ்டம், நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே அந்த பொண்ணை வீட்டுல வச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாரு. வேற வழி இல்லாம எல்லாருமே வேலைக்காரி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. என்ன என்ன பாடுபடுத்துனீங்க, இதுக்கப்புறம் நீங்கெல்லாம் சேர்ந்தா எனக்கு வேலை செய்ய போறீங்க, போய் என்னோட ஃபர்ஸ்ட் நைட் ரூம் ரெடி பண்ணுங்க அப்படின்னு மருமகள்கள் கிட்ட ஆர்டர் பண்றா. வேலைக்கார பொண்ணு தாத்தாக்கு போய் பால் கொடுக்குறா. தாத்தா ஏதோ ஒரு டேப்லெட் போடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு உள்ள இருந்து ஏதோ சவுண்ட் கேக்குது. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது தாத்தா சிரிச்ச மேனிக்கு இறந்து போய் கிடக்குறாரு.